இருக்குதான் மீனாட்சி, இந்த மண்ணாங்கட்டிக்கு பேரு காமாட்சியா. யாரடி மண்ணாங்கட்டி? நீதான் கழுதைக்கு பிறந்த கருவாச்சி. கழுதைக்கு பிறந்த கருவாச்சி. என்ன ஏமாத்தாத காமாட்சி, எனக்கு நல்லா தெரியும் அது என்னோடதுதான். வாய மூடுடி கருவாச்சி, நான் ஏன்டி உன்னை ஏமாத்த போறேன்? நான் கஷ்டப்பட்டு போட்டதுடி, என் வலி எனக்கு தான் தெரியும். ஆமா, நீ கஷ்டப்பட்டு போட்டா நாங்க கடன் வாங்கி போட்டோம். சரிதான் போடி. ஏண்டா வேங்கையா, என்ன எவ்வளவு கேவலமா திட்டிட்டு இருக்க, வேடிக்கை பார்த்துட்டு இருக்க நீ?
என்ன என்னடி பண்ண சொல்ற?
போடா வெண்ண. ஏண்டி கருவாச்சி, உனக்கே வேங்கைன்னு ஒரு ஆள் இருக்கும்போது எனக்கு ஒரு ஆள் இருக்காதா? எங்கடா இருக்க காளையா?
இங்க தாண்டி இருக்கேன்.
ஏண்டா நான் காதுகிலேயே கத்திக்கிட்டு இருக்கேன், என்னடா பண்ணிட்டு இருக்க நீ?
கேட்டுட்டு தாண்டி இருக்கேன்.
கேட்டுட்டு இருக்கியா? ஏண்டா அந்த கிழட்டு சிரிக்கி என்னென்ன பேசுற பாத்தியா?
யாருடி கிழட்டு சிரிக்கி?
கொத்துனா கொடெல்லாம் வெளியில வந்துரும். நான் கொத்துனா கொண்டெல்லாம் கண்டமாயிடும். என் நகத்தை வச்சு உன் நாக்கு அறுத்துருவண்டி. நீ நாக்கு அறுத்தா உன் மூக்க பேத்துருவண்டி. மூஞ்ச பாரு, கீஞ்சி போன மாதிரி இருக்கு. ஆமா, இவ மூஞ்சி கிளியோபட்ரா மாதிரி இருக்கு.
என் கருவாச்சி கிளியோபட்ரா தாண்டி. அவ கிளியோபட்ரானா என் காமாட்சி கிளி மாறிடா.
ஓவரா பேசுறீங்கடா, நீங்க தான்டா ஓவரா பேசுறீங்க.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? ஏன் கத்திட்டு இருக்கீங்க?
என்னடா கேட்டா ஒன்னும் பதில் சொல்ல மாட்டீங்க?
அத கேட்க நீ யாருடா? வந்துட்டான் நாட்டாம பண்றதுக்கு. உன்னாலதான்டா பிரச்சனையே. நீ ஒழுங்கா பண்ணைக்கு வந்தா நாங்க ஏன்டா பிரச்சனை பண்ண போறோம்? அவன் பண்ணைக்கு வந்தா உனக்கு என்ன, வராம போனா உனக்கு என்னடி? அவன் கதை நமக்கு எதுக்கு? அது என் பொருள், முதல்ல குடுடி. சத்தியமா அது என்ன தெரியும்?
என்னடா கத்திக்கிட்டே இருக்கீங்க? என்னடா பிரச்சனை உங்களுக்கு?
யோ ஓனரா, நான் சொல்றேன்.
கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்கடா.
யோ, இந்த கருவாச்சியும் காமாட்சியும் ஒரே இடத்துல முட்டை போட்டாலும் இப்போ முட்டை எனக்கு தான் சொந்தம்னு ரெண்டு சிரிக்கி சண்டை போறாளோ.
சரி, அது எப்பறம் முட்டை ஒரு ஆளுக்கு மட்டும் சொந்தமாவும்? ரெண்டு பேரும் தானே முட்டை விட்டாலோ? அப்ப ரெண்டு பேருக்கு தானே முட்டை சொந்தம்.
யோ ஓனரா, இதுக்கு எனக்கு பதில் தெரியும்.
நீ வாய மூடடி. இப்ப மொத்தம் எத்தனை முட்டைடா இருக்கு?
7 முட்டை இருக்கு ஓனர் பொண்டாட்டி.
அப்புறம் என்ன, ஆளுக்கு பாதியா பிரிச்சுட்டு போக வேண்டியதானே?
ஏண்டி அறிவு கெட்டவள, மொத்தம் இருக்கிறது 7 முட்டை. அத பாதியா பிரிச்சா 3.5 முட்டை. ஒரு முட்டையை உடைச்சு ஆளுக்கு பாதியா கொடுக்க சொல்றியா?
ஆமா இல்ல,
இதுவே இவளுக்கு புரியல. பவுடர் பூசிட்டு பஞ்சாயத்துக்கு வந்துட்டான்.
ரெண்டு பேரும் ஏன்டி ஒரே இடத்துல முட்டை விட்டீங்க?
அவ்வளவு அக்கறையா இருந்தா நீ 2 கொட்டா கட்ட வேண்டியதாடா. உன்னாலதான்டா இங்க பிரச்சனையே.
சரி சரி விடுங்க, எதுக்கு தேவையில்லாத விஷயத்த பேசிட்டு இருக்கீங்க? இப்ப என்ன உங்க பிரச்சனை தீர்க்கணும், அவ்வளவுதானே?
எப்படி சமாளிக்கிறான் பாரு. இங்க வரு ஓனரே, நான் நேரா விஷயத்துக்கு வரேன். எனக்கு நல்லா தெரியும், நான் தான் அதிகமா முட்டை போட்டேன். அதனால எனக்கு 4 முட்டை, அவளுக்கு 3 முட்டைன்னு பிரிச்சு கொடுத்துரு. அவ பொய் சொல்றாயா, நான் தான் ஒரு முட்டை கூட விட்டேன், அதனால எனக்கு 4 முட்டை, அவளுக்கு 3 முட்டை. ஐயோ ஓனரே, நான் சொல்றத கேளியா.
உனக்கு என்னடி தெரியும்? முதல்ல வாய மூடு. இங்கதான் பேசிட்டு இருக்கோம்ல.
உன் வாயை தாண்டி முதல்ல மூடணும்.
சரிடா, எங்க அந்த முட்டை இருக்கு?
உள்ள இருக்கியா?
நீ போய் முதல்ல உள்ள எடுத்துருவாடி.
இதோ பாரு மாமா.
மொத்தம் 7 முட்டை இருக்கு. 3 முட்டை கருவாச்சிக்கு, 3 முட்டை காமாட்சிக்கு, மிச்சம் ஒரு முட்டை இருக்கு. இந்த ஒரு முட்டையால தாண்டி பிரச்சனை. இந்த ஒரு முட்டை யாருக்கு சொந்தம்?
முதல்ல கருவாச்சி கிட்ட இருந்து ஆரம்பிக்கலாண்டி. கருவாச்சி, நீ தான் இந்த ஒரு முட்டையை விட்ட அப்படிங்கறத நான் எப்படி நம்புறது?
நீ நம்புனா எனக்கு என்ன, நம்பாட்டி எனக்கு என்ன?
என்னடி எதிர்த்து பேசுற? மாமா, இந்த முட்டை எடுத்து முதல்ல காமாட்சி கிட்ட கொடு.
சரிடி, நான் எதிர்த்து பேசல, கேளுங்க சொல்றேன்.
அப்படி வா வழிக்கு. இப்ப நீ கேளு மாமா.
சரி கருவாச்சி, நீ முட்டை போட போறப்ப யாரு பார்த்தது? சாட்சி யாராவது இருக்காங்களா?
சாட்சி இருக்கு ஓனர, யாரு வேங்கையம் பார்த்தான். சொல்லு வேங்கையா.
ஆமா ஓனர, நான் பார்த்தேன்.
ஏண்டா அவ ஆளுன்னு சொன்னோன்னே அடிமையாவே ஆயிட்டாளா நீ?
சும்மா இரியா, நான் ஆமா சாமி போடலன்னா நைட்டு கொட்டாயில வச்சு என்ன குமரி விடுவா.
இதெல்லாம் ஏத்துக்க முடியாது. கருவாச்சி, நீ போய் வேற சாட்சி கொண்டு வா போ.
கூப்பிட்டு வரேன் இருடா.
ஏமா காமாட்சி, உனக்கும் அதேதான். சாட்சி யாராவது இருக்கா?
யோ சாமி சத்தியமா அது ஏன் முட்டையா?
என்னடி சாமி மாமின்னு கதை விடுற? சாட்சி எங்கடி?
காளையா?
காளையாவா? காளை எங்க வந்தாலும் கை காலை முறிச்சிருவேன்.
கை காலை முறிச்சிடுவியா? ஐயோ, காமாட்சி போனா மீனாட்சி, கை காலு போனா வாழ்க்கைய வீணாச்சு. ஓடிடுறான்.
நில்லுடா காளையா, எங்கடா போற?
போய் வேற சாட்சியை கொண்டு வாடி போடி.
ரெண்டு பேரும் பொய் சொல்ற மாதிரி இருக்குடி. உண்மையா இது யாரோட முட்டையா இருக்கும்?
யோ ஓனர, அது
என்னடி பே, உனக்கு வாய் மூடிட்டு தானே இருக்க சொன்னேன்.
ஏண்டி அவ ஏதோ அடிக்கடி சொல்ல வரா, நீ ஏண்டி தடுத்துக்கிட்டே இருக்க?
ஆமா, பெரிய சரித்திரத்தை பத்தி பேச போறா. அட ஏமாமா நீ வேற, சாப்பாடு எப்ப போடுவேன்னு கேப்பா, அவ்வளவுதான்.
ஆமா, சாப்பாடு போட்டு கிழிச்சிட்டாலும்.
சரிடி, சத்தம் போடாத, ரெண்டு பேரும் வந்துட்டாளோ. என்னம்மா ரெண்டு பேரும் சாட்சி கொண்டு வந்துட்டீங்களா?
வந்துட்டான் ஓனர.
நீ யாருக்குமா சாட்சி சொல்ல வந்திருக்க?
கருவாச்சிக்கு ஓனர.
சரி, நடந்ததை சொல்லு.
ஓனர, அன்னைக்கு காலையில 8 மணிக்கு கருவாச்சி முட்டை போட போனா நான் என் கண்ணால பார்த்தேன். பொய் சொல்ற ஓனர, இவ அன்னைக்கு 7 மணிக்கு ஏழு மலை காட்டுக்கு எள்ளு திங்க போயிட்டான்.
அது எப்படி உனக்கு தெரியும்?
காலையும் தான் சொன்னான்.
அப்போ காலையும் ஒன்ன கண்டுக்கிறதே இல்ல. என்னம்மா காமாட்சி சொல்றது உண்மையா? நீ தான் 7 மணிக்கே ஏழுமலை காட்டுக்கு போயிட்டியாம்ல?
சாரி ஓனர, கருவாச்சி தான் பூச்சி புடிச்சு தரேன்னு சொன்னான். அதான் பூச்சிக்கு ஆசைப்பட்டு பொய் சொல்லிவிட்டேன்.
பூச்சிக்கு ஆசைப்பட்டு சாட்சி சொல்ல வந்திருக்க, ஓடுறீங்கிற.
கருவாச்சி பொய் சாட்சி சொல்ற நீ, உன்னை அப்புறம் வச்சுக்கிறேன்டி. என்ன காமாட்சி, உன் சாட்சி எங்க?
என் சாட்சி உண்மையை மட்டும்தான் ஓனர சொல்லுவா. சொல்லுடி, கண்டிப்பா சொல்றேன் காமாட்சி.
உன்னை பார்த்தா உண்மையை சொல்ற மாதிரி தெரியலையே.
எனக்கும் அப்படி தாண்டி தோணுது.
ஆமா மாமா, பொய் பேசவே பிறந்த மாதிரி இருக்கா.
யோ, என்ன பார்த்தா எப்படியா தெரியுது உங்களுக்கு? நான் ஹரிச்சந்திரன் விட்ட அரிசியை தின்னு வளர்ந்தவ, உண்மையை மட்டும்தான் பேசுவேன். நான் சொல்றத அப்படியே வந்து ஓனர் கிட்ட சொல்லுன்னு காமாட்சி தான் கூப்பிட்டு வந்தா. இதான் உண்மை. என்ன காமாட்சி, நான் சொல்றது சரிதானே? போடி போக்கத்தவள, என் பொழப்புல மண்ணள்ளி போட்டியடி.
என்ன காமாட்சி, சத்தியம் உண்மைன்னு சத்தமா பேசுன, இதான் உன் சாட்சி லட்சணமா?
சாரி ஓனரே.
ரெண்டு பேரும் பொய் சொல்றாளோ, இந்த ஒரு முட்டை யாருக்கு தாண்டி சொந்தம்?
யோ, இப்பயாவது நான் சொல்றத கேளுங்கயா.
ஆமா, கேழ்வரகு எப்ப போடுவேன்னு கேப்பா, நல்லா அவ சொல்றதை கேளியா.
சும்மா இருடி, அவ ரொம்ப நேரமா ஏதோ சொல்ல சொல்ல வரா, சும்மா சும்மா தடுத்துக்கிட்டே இருக்க.
ஆமாயா, நாங்க சும்மா சும்மா தடுக்கிறோம்.
முதல்ல நிறுத்துடி. ஏம்மா, நீ என்னம்மா சொல்லார முதல்ல சொல்லுமா.
யோ, அந்த முட்டை யாரோடதுன்னு எனக்கு தெரியும்.
என்னடி சொல்ற, யாரோடது?
அந்த ஒரு முட்டை கருவாச்சிதும் இல்ல, காமாட்சிதும் இல்ல.
அப்ப உன்னோடதா?
இல்லையா.
அப்ப சாட்சி சொல்ல வந்தாங்களே அவங்களோடதா?
இல்லடி.
அஞ்சல முட்டையா இருக்குமோ?
இல்ல மாமா, செண்பக முட்டையா இருக்கும்.
யோ, என்ன சொல்ல விடுங்க.
சும்மா இருடி, அது அலமேலு முட்டையா இருக்கும்டி.
இல்ல மாமா, அது அருக்காணி முட்டையா இருக்கும்.
அருக்காணி முட்டையா இருக்காதுடி, யாரோட முட்டையா இருக்கும்?
யாரா என் முட்டை எடுத்தது?
என்னடி பாம்பு வந்து நிக்குது?
ஏண்டா, பாம்பு முட்டையை தேடி பாம்பு வராம என்ன பள்ளியா வரும்?
பாம்பு முட்டையா? இதான் ஏன்டி முன்னாடியே சொல்லல?
எங்கடா சொல்ல விட்டீங்க? இன்னும் கொஞ்ச நேரத்துல முட்டையில இருந்து பாம்பு வரப்போது, கிடந்து சாவுங்க, நான் வரேன்.
முட்டையில இருந்து பாம்பு வரப்போதா? இங்க இவளை காணோம்.
அவ பாம்பு முட்டையை விட்டுட்டு மத்த முட்டையெல்லாம் எடுத்துட்டு ஓடிட்டாயா. சீக்கிரம் ஓடிடுவோனரா.
ஓடுறா ஓடுறா, பாம்பு முட்டைன்னு தெரியாம பஞ்சாயத்து பண்ண வந்திருக்கான்.